Vijay நடிக்கிற ஃபேண்டசி படம் முதல் முதல்ல நடிக்கிற படம் புலி. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ஜூன் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ஆகஸ்ட் மாசம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ரிலீஸ் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு. கோலிவுட்டே ஷாக்கிங் கம்பளம் போத்திட்டு இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் ஓம் சாந்தி ஓம் பட கதையும் மாஸ் படத்தோட கதையும் தான். ஏன்னா ரெண்டு படத்தோட கதையும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னா ஓம் சாந்தி ஓம் ஷாருக் கான் படத்துல என்னமா பிரச்சனை அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆக்சுவலா இது ஸ்ரீகாந்த் நடிக்கிற ஓம் சாந்தி ஓம் படம் வந்து ஆவிகள் பேஸ் பண்ண ஒரு காமெடி படம். அது மட்டும் இல்லாம அங்கங்க சோசியல் மெசேஜ் வேற சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்துல மாஸ் படத்தோட பிரஸ் மீட் நடந்தது. அதுலயும் மாசும் பேய் படம் தான், ஆனா இது காமெடியான படம், குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால ரெண்டு டீமே பயந்து பயந்து எங்க நம்ம கதை அங்க போச்சோ அந்த கதை இங்க வந்துச்சோ அப்படின்ற குழப்பம் ஆஃப் இந்தியால இருக்கிறாங்க. ஒரு வழியா அலியா பட்டுக்கு பாட்டியா மாறிட்டாங்க வித்யா பாலன். என்ன மேட்டர்னா ஹமாரி அதூரி கஹானி படத்தோட கதை வந்து ஆக்சுவலா அலியா பட்டோட பாட்டி தாத்தாவோட லவ் ஸ்டோரி தான். ஸோ அந்த பாட்டியோட கேரக்டர்ல வித்யா பாலன் நடிக்கிறாங்க. எப்படியோ அலியா பட்டுக்கு பாட்டி ஆயாச்சு. என்னை அறிந்தால் அப்புறமா கௌதமனன் எடுக்கிற படம் அச்சம் என்பது மடமையடா. இந்த படத்துல சிம்பு நடிக்கிறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம முதல்ல த்ரிஷா நடிக்கிறதா இருந்தது, கடைசியில வேற ஹீரோயினை பார்த்தாச்சு, அதுதான் மஞ்சரிமா மோகன். அது மட்டும் இல்லாம இந்த படம் பை லாங்குவேஜ்ல எடுக்கிறாங்க, ஒன்னு தமிழ்ல இன்னொன்னு தெலுங்குல. ரெண்டு ஷூட்டிங்கும் ஒரே நாள்ல நடக்குது. காலையில தெலுங்கு ஹீரோ நாக சைத்தன்யாவை கூப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலையிலயும் சரி மாலையிலயும் சரி கண்டிப்பா கஷ்டப்பட்டு நடிக்க போறது மஞ்சரிமா மோகன் தான். வரிசையா முனி, காஞ்சனா இந்த மாதிரி வெற்றிகரமான படங்களை கொடுத்த ராகவா லாரன்ஸ் நிறைய கதைகளை போய் நிறைய ஹீரோஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேர் சாட்டிஸ்ஃபை ஆகல. அதுக்கேற்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினி கிட்டேயும் ஒரு கதையை சொல்லியிருக்கிறாரு. அவரும் அது திருப்திகரமா இல்ல தம்பி அப்படின்னு சொன்னனால என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமே நான் டிரெக்ஷனே பண்ண போறது கிடையாது, நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு களமிறங்கி இருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி மிகப்பெரிய காமெடி டைரக்டரான சித்திக் ஃப்ரெண்ட்ஸ் படம் எடுத்தார்ல, அவர்கிட்ட ஒரு படம் புக் ஆயிருக்குது. கூடிய சீக்கிரத்துல காமெடி சரவெடியான ஒரு ஃபுல் பேக்டான ஒரு படம் வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கமலஹாசன் அடுத்து நடிக்க போறது ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துல தான். இந்த படத்துக்கு ஒரே இரவு தூங்காவனம் அப்படின்னு ரெண்டு டைட்டிலை சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ரெண்டுத்துல எந்த டைட்டில் கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்றது இன்னும் முடிவுக்கு வரல. அது மட்டும் இல்லாம கமல் படத்துல ஹீரோயினுக்குன்னா தனி ஹைப் இருக்கும். அதுவும் இந்த படத்துல 3 ஹீரோயின் இருக்காங்க. ஒன்னு த்ரிஷா, இன்னொன்னு மனிஷா கொய்ராலா, அடுத்ததா காவிய தலைவன் படத்துல நடிச்ச அனேகா தான். இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல பிரகாஷ் ராஜும் நடிக்கிறாரு. இது எல்லாத்த விட ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, கமல் கூட இன்னொரு ஒரு ஹீரோவும் நடிக்க போறாரா. ஆனா அந்த ஹீரோ யாரு அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.